ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி அவர்கள் ஒரு முற்றத்தில் வச்சு, முற்றத்தில் ஒன்றில் பள்ளியிட முற்றம் அல்லது வீட்டுடைய முற்றத்தில் வச்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்கடா, ஹத்தன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்தன் முரப்பா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பாக்ஸ் வரைகிறாங்க. இப்படி என்ன செய்றாங்க, ஒரு பாக்ஸ் ஒன்று வரைகிறாங்க நிலத்துல. ஹத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்தன் முரப்பா, ஒரு பாக்ஸை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே வரைஞ்சுடுறாங்க. ஒரு நீளம் இப்படி சதுரமான இப்படி ஒரு பாக்ஸ் ஒன்று வரைகிறான். அது இமாம் இப்னு ஹஜர் ஃபத்துல் பாரி அப்படி வரைஞ்சு என்ன செஞ்சுக்கிறாரு, அதை போட்டிக்கிறாரு, அப்படி வரைகிறார். அப்படி நேரா வரைஞ்சிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹத்த ஹத்தன் ஃபில் வஸதி ஹாரிஜ மின்ஹு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடுவுல அந்த பாக்ஸை வரைஞ்சிட்டு நடுவுல இருந்து அந்த பாக்ஸ்ல நடுவுல இருந்து நடுவால அப்படியே ஒரு கோடை என்ன செய்றாரு, வரைகிறாரு. பாக்ஸுக்கு வெளியே போகுது அந்த கோடு, சரியா, வெளியே தூரமா போற மாதிரி வரைகிறாரு. பாக்ஸுடைய நடுவுல இருந்து வரைகிறார். இது பாக்ஸ் என்று சொன்னால் இந்த நடுவுல இருந்து இப்படி என்ன செய்றாரு, ஒரு கோடு வந்து வெளியே என்ன செய்றாரு, வரைகிறார். ஒரு போர்டு பிடிக்கிற மாதிரி, சரியா, அப்படி ஒரு கோடு என்ன செய்றாரு, வெளியே வரைஞ்சிட்டார். வரைஞ்சிட்டு வ ஹத்த ஹுதத்தன் சிகாரன் இலா ஹாதல்லதி ஃபில் வஸதி மின் ஜானிபிஹி அல்லதி ஃபில் வஸத். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்கன்னு சொன்னா இந்த இதை நோக்கி நிறைய கோடுகளை என்ன செய்றாங்க, அந்த நடுவுல இருந்து போற கோட்டை நோக்கி நிறைய கோடுகளை ரசூலாங்க இப்படி இப்படி வரைகிறாங்க சைடால. இப்படி நடுவுல இருந்து இப்படி கோடை வரைஞ்சாச்சு. அதுக்கு இதால என்ன செய்யறாங்க, சைடால இரண்டு பக்கத்துல இருந்து என்ன செய்யறாங்க, கோடுகளை வரைகிறாங்க. அதை நோக்கி போற கோடுகள் ஒன்று ஒட்டுற மாதிரி, இன்னொன்று ஒட்டாத மாதிரி அப்படி என்ன செய்யறாங்க, வரைகிறாங்க. ஒன்று ஒட்டுற மாதிரி அந்த கோட்டில் வந்து இன்னொன்று ஒட்டாத அளவுல என்ன செய்யறாங்க, வரைகிறாங்க. இப்படி தொடர்ந்து நிறைய வரைஞ்சாங்க. அதுக்கு பின்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதை வச்சு ரசூலாங்க வழங்கப்படுத்துறாங்க. எப்படின்னா வகால், இது வந்து இன்றைய காலத்துல டீச்சிங் மெத்தட்ல ஒரு பகுதியா என்ன செய்வாங்க, இதை சொல்லுவாங்க மாணவர்களுக்கு. அப்படி ஒரு தஸ்வீர் பண்ணி என்ன செய்யணும், படிச்சு கொடுக்கறதுலாம் பதவி கூட அப்படின்னு சொல்லுவார்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வகால ஹாதா அல் இன்சான், நடுவுல புள்ளியை காட்டி ஹாதா அல் இன்சான், இதுதான் மனிதன், இதான் மனிதன் நிற்கக்கூடிய இடம். வஹாதா அஜலுஹு முஹீத்தும் பிஹி அவு அஹாத பிஹி, ரெண்டு மாதிரி வார்த்தை வருது. இந்த பொக்ஸை காட்டி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வஹாதா அஜலுஹு, அதான் அவனது எண்ட், முடிவு, மரணம். முஹீத்தும் பிஹி, அவனை சூழ்ந்திருக்க, அவங்க ஒரு நாள் இதை விட்டு வெளியே போகலாம். முஹீத்தும் பிஹி என்றாங்க ரசூலுல்லாஹ். அவு அஹாத பிஹி, அஹாத பிஹி அல்லது சூழ்ந்து இருக்கிறது, முஹீத்தும் பிஹி என்றால் சூழ்ந்து இருக்கிறது, வினை சொல்லல, பேர் சொல்ல சொல்றாங்க. அஜல் வந்து சூழ்ந்து, அந்த பொக்ஸ் வரைஞ்சாங்களே அந்த அஜல் இந்த புள்ளி என்ன செய்து சூழ்ந்து இருக்கிறது சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வஹாதல்லதி ஹுவ ஹாரிஜுன் அமலுஹு, இந்த இங்க அவர்கிட்ட அந்த டொட்ல இருந்து வெளியே போகுதே பாக்ஸ் அவுட், இதான் அவனது ஆசைகள், இதான் அவனது ஆசைகள் அப்படின்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது அவனது ஆசைகள் சொல்லிட்டு வஹாதில் ஹுதத்து சிகார் அல் அராத், இப்படி வருதே கோடுகள் இடையில நான் வரைஞ்சனே, இவைகள் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இன்னொரு இடத்துல ஆஃபாத்ன்னு வருது. ஆஃபத் அப்படின்னு சொன்னா நம்ம தமிழ்ல ஆஃபத்ன்றோமே, அதே தான் அரபுல ஆஃபத்துண்டா ஆபத்து. விளங்கிட்டா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹாதியல் ஆராத், இதுதான் அவனுடைய ஆசைகளை குரஸாக பண்ணி வரக்கூடிய அந்த அவன் போறானே ஆசை, இங்கிருந்து கோடுண்டு போகுது ஆசை, இதை குரோஸ் பண்ணி வரக்கூடிய ஆபத்துக்கள். அவன் வந்து சிலது அடைவான், சிலது அடையாம போறான், சிலது மிஸ் ஆகுது, எப்படியோ அவனை நோக்கி வரக்கூடிய ஆபத்துக்கள் இது. ரசூலாங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆபத்துக்கள்ல அவன் தப்பலாம், இவனுக்கு இந்த ஆபத்தாலேயே மரணம் வரலாம். இவன் ஆசைகளுக்கு குரோசாக வரக்கூடிய இந்த ஆபத்துக்களாலேயே அவனுக்கு என்ன செய்யலாம், மரணம் வரலாம். ஆனா அவன் எந்த ஆபத்திலையும் மாட்டிப்படாம போயிட்டான்னு வைங்களேன், அவனால ஒரு நாளும் வெளியே போய் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆசைகளை என்ன செய்ய முடியாது, அவனால முழுமையாக அடைந்து கொள்ள முடியாது. என்றோ ஒரு நாள் அவன் ஆசையை விட்டு துண்டிக்கப்படுவான். அவனது சில சில ஆபத்துக்களை விட்டு அவன் தப்பி என்ன செய்வான், போயிடுவான். ஆனால் என்றோ ஒரு நாள் என்ன செய்வான்னு சொன்னான், அவனோட முழுமையான ஆசைகள் அவனால் என்ன செய்ய முடியாது, அடைய முடியாது. காரணம், இந்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இது ஒன்றை தப்பினால் நஹஷஹு ஹாதா, அடுத்தது அவனை பிடிக்கும், அடுத்தது தப்பினால் அடுத்தது பிடிக்கும். ஏதோ ஆசைகளை குரோசாக ஆபத்துக்கள் என்ன செய்யும் வந்துக்கின்ற, எதுலையும் எல்லாவற்றையும் தப்பினால் கடைசி எதுல மாட்டுவான், மரணத்துல மாட்டுவான். முழுமையான எல்லை அவனால் என்ன செய்ய முடியாது, அடைய முடியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வரைந்து நபித்தோழருக்கு என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. இது இமாம் புகாரி இது கீழே ஏன் கொண்டு வருவாரு, தூளுல் அமல், மரணத்தை விட்டு வெளியே போற அளவுக்கான ஆசைகள். எல்லா மனிதன் கணக்கிட்டு தானே எல்லா விஷயத்தையும் பிளான் பண்ணி 1 year plan, 2 year plan, 5 years plan, இப்படி தானே வாழ்க்கையோட பிளான் எடுத்து பார்த்தீங்கன்னா அவன் போட்டிக்கிற 1000 இயர்ஸ் பிளான் விளங்கிட்டா, ஒரு 1000 வருட பிளான் தான் என்ன செஞ்சுக்கிறான் அவன் போட்டு வைத்திருக்கிறான். அவனால் ஒரு நாள் சாத்தியப்படுத்த எப்படிடா அவன் கட்ட போறான் நம்ம நினைக்கல. சிம்பிளா நான் கட்டாட்டி புள்ள கட்டுவான் அப்படின்னு சிம்பிளா என்ன செஞ்சிருவான், அதை முடிச்சிட. இப்படித்தான் அவனுடைய பிளான் இருக்குதே ஒழிய ஒரு நாள் உள்ளுக்க அவனோட திட்டங்கள் என்னது உள்ளுக்கு அடையிற மாதிரி இல்லை. நிறைய எல்லாருடைய மட்டும் இல்லாட்டியும் கூட ஈமான் இல்லாத அல்லது ஈமான்ல தொய்வான நிலையில் உள்ளவர்களுடைய ஆசைகள் இப்படித்தான் என்ன செய்யுது இருக்குது. அதை ரசூலுல்லாஹ் வரைஞ்சு காட்டுறாங்க. வஹாதல்லதி ஹாரிஜும் மின்ஹு அமலுஹு, வெளியே போறது அவனோட ஆசைகள் வந்து எவ்வளவு ஆசை நீங்க இருக்கிறீங்க அப்படி வசனத்துக்கு சொல்லிக்கிறேன், எனக்கு நான் பெரிய ஆசை இல்லைன்னு. ஆனா அவனுடைய நடைமுறைகள் திட்டங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லாத மாதிரி என்னது அவன் இல்லை. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைந்து காட்டினார்கள். இதுதான் தூளுல் அமல், மரணத்தை விட்டு வெளியே போற அளவுக்கு அவனுடைய ஆசைகள் என்ன செய்கிறது இருக்கிறது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். இது புகாரியில வந்து அந்த பாடத்தில் 6417 இலக்கத்தில் இந்த செய்தி பதியப்பட்டிருக்கிற அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அடுத்ததாக என்ன சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே செய்தியை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழியாக ஒரு செய்தி வருது. இதே செய்தி அதுல ஒரு வேறொரு வார்த்தை வருது. அதனால 6418வது இலக்கமாக இமாம் புகாரி அதே செய்தியை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழியாக பதிவு செய்றாங்க. என்ன பதிவு செய்றாங்கன்னு சொன்னால், ஹாதல் அமல் வஹாதா அஜல்ஹுன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க.
இதான் ஆசை, இதான் அவனது அஜலண்டு. அதுல எப்படி சொல்றாங்கன்னா ஃபபைனமா ஹுவ கதாலிக், அது நல்ல ஒரு வார்த்தை வருது, ஃபபைனமா ஹுவ கதாலிக், இப்படி அவன் ஆசையிலேயே மூழ்கி கொண்டு ஆசை இலக்காக வைத்து போகிற நேரத்தில் இஸ் ஜாஅஹுல் ஹத்துல் அக்ரப், தூரமான அந்த கோட்டை விட்டுட்டு கிட்ட உள்ள கோடு அவனை சந்தித்து விடும். கிட்ட உள்ள கோடு என்றது மரணம் அப்படின்றான். தூரமான கோடு அது, கிட்ட உள்ள கோடு என்ன செய்யும், அவனை சந்தித்து விடும் என்று அவனை என்ன சொல்றாங்கன்னா, வரைஞ்ச கோடு வந்து இவன் வச்சுக்கிற சாதாரணமான அல்ல, நீண்ட ஒரு கோடு என்ன செஞ்சுக்கிறான், வைத்திருக்கிறான். ஹத்துல் அக்ரப் மரணம் என்றாங்க ரசூலுல்லாஹ். மிக அண்மையிலே உள்ள கோடு வந்து மரணம், தூரமான கோடு ஆசை அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற அந்த வார்த்தை இதை விட கொஞ்சம் தெளிவா இருக்கிறனால அதை இமாம் புகாரி என்ன செய்றாரு, அடுத்த செய்தி அதான் ஹத்துல் அக்ரப், நெருக்கமான கோடு என்பது மரணம் அப்படி என்ற அடிப்படையில் இந்த செய்தி என்ன செய்கிறாங்க, கொண்டு வந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர் பாருங்க, இந்த ரெகாக் என்ற நூல் முழுமையாக உலக ரீதியான நம்ம எப்படி அந்த உலகத்துடைய அந்த எண்ணங்களை வைத்துக் கொள்ள வேண்டும் என்ப பண்பாட்டை சொல்லக்கூடிய அமைப்பில் தான் இந்த பாடங்கள்லாம் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அடுத்ததாக இந்த செய்தியில் அவர் ரெண்டு ஹதீஸை கொண்டு வந்திருக்கிறார் இந்த தலைப்பு கீழே. இது அவரோட தலைப்பு. அதோட என்ன செய்து அந்த தலைப்பு முடிகிறது. அடுத்த தலைப்பை பாருங்க, பாபு மன் பலக சித்தீன சன ஃபகத் அஅதரல்லாஹு இலைஹி ஃபில் உம்ர். அடுத்த தலைப்பு இதுதான், பாபு மன் பலக சித்தீன சனா. சித்தீன சனாடா 60 வருடங்கள். யாரு 60 வருடத்தை அடைந்து விடுகிறாரோ ஃபகத் அஅதரல்லாஹு இலைஹி ஃபில் உம்ரி, காலத்தில் அவனுக்கு முழுமையான நியாயங்களையும் அவகாசங்களையும் அல்லாஹ் கொடுத்து விட்டான். அவ்வளவுதான். அல்லாஹ் 60 வருடம் வரைக்கும் யாரை வாழ வச்சுட்டானோ அவனுக்கு எல்லா சான்ஸையும் அல்லாஹ் கொடுத்துட்டான். நீ எந்த உதிரையும் அல்லாட்ட என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. இதுல மாறி நம்ம வழங்கலாம். 50ல ஒரு மரணிக்கிறாரா அவனுக்கு ஒரு உதிராவது இருக்குது, கொஞ்சம் ஒரு 10 வருஷம் அவன் லேட் ஆகலைன்றது. 20 வயசுல மரணிக்கிறாரா அவனுக்கு ஒரு உதிராவது என்ன செய்யுது, என்ன அல்லாஹ் அவகாசம் தரலேன்னு அவன் சொல்றதுக்கு ஒரு உதிராவது என்ன செய்யறது இருக்கிறது. அந்த உதிர் அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்படுமா இல்லையா, அல்லாஹ் அதை எப்படி கையாள்வான், அது இரண்டாவது அம்சம். ஆனா சொல்வதற்கு ஒரு காரணமாக டைம் அவகாசத்தை யாரும் சொல்லலாமா இல்லையா, எனக்கு நீ டைம் தரலன்னு சொல்லி அது யாரும். ஆனா யாரு மன் பலக சித்தீன சனா 60 அடைந்தால் ஃபகத் அஅதரல்லாஹு இலைஹி ஃபில் உம்ரி, வயதுல அல்லாஹ் உனக்கு எல்லா அவகாசத்தையும் என்ன செஞ்சிட்டான் அவனுக்கு. இதுதான் தலைப்பு, இமாம் புகாரியுடைய தலைப்பு. இப்போ பாருங்க, முதலாவது என்ன கொண்டு வர்றாரு, குர்ஆன் வசனம். முதல்ல என்ன கொண்டு வர்றாரு, குர்ஆன் வசனம். லிகௌலிஹி, அல்லாஹ்வுடைய வார்த்தை, அவலம் நுஅம்மிர்கும் மா யததக்கரு ஃபீஹி மன் ததக்கர் வஜாஅகுமுன் நதீர். இது சூரா ஃபாத்திர்ல 37வது வசனம். சூரா ஃபாத்திர் 37வது வசனம். அவலம் நுஅம்மிர்க்கும், உமர் வயது, அவலம் நுஅம்மிர்க்கும், நாம் உங்களுக்கு காலத்தை தரவில்லையா, உங்களை வாழ வைக்கவில்லை, அவகாசம் தரவில்லையா? மா யததக்கரு ஃபீஹி மன் ததக்கர், படிப்பினை பெறவன், விழிப்புணர்வு பெறவன் பெறக்கூடிய அளவிலான ஒரு காலத்தை உங்களுக்கு நான் தரவில்லையா? கொஞ்சம் யோசிச்சு சிந்திக்கக்கூடிய அவகாசத்தை நான் உங்களுக்கு தரவில்லையா? அந்த சந்தர்ப்பத்தை நான் உங்களுக்கு என்ன செஞ்சேன்? எப்படி சொல்றான் அல்லாஹ் தஆலா, மா யத்ததக்கரு ஃபீஹி மன் ததக்கர், ஞாபகப்படுத்தணும்னு நினைக்கிறவன், புத்தி பெறணும் என்று நினைக்கிறவன், திருந்தணும் என்று நினைக்கிறவனுக்கு கிடைக்க வேண்டிய அளவுக்கான அவகாசத்தை நான் உங்களுக்கு என்னது தரவில்லையா? வஜாஅக்குமுன் நதீர், நீங்கள் புரிந்து கொள்கின்ற அமைப்பில் ஒரு எச்சரிக்கையும் உங்களுக்கு வரவில்லையா? எல்லாம் உங்களுக்கு என்ன செஞ்சது வந்தது அப்படின்றாங்க. இந்த வஜாஅக்குமுன் நதீர், உங்களுக்கு எச்சரிக்கை வந்தது அப்படின்றதுக்கு இமாம் புகாரி தொடர்ந்து என்ன செய்ய, யானி அஷ்ஷைப என்று போட்டுக்கிறார். அதாவது வயதுபம் அப்படி என்று இமாம் புகாரி என்ன செய்றாரு போடுறாரு. நதீர் என்றது எச்சரிக்கை, எச்சரிக்கை தரக்கூடிய ஒன்று என்று அர்த்தம். இந்த இடத்துல இமாம் புகாரி என்ன சொல்றாருன்னா ஷைப், அதாவது வயது உங்களுக்கு வந்துட்டுன்னு சொன்னா இது உங்களுக்கு நதீர். நதீர் என்றா இந்த உலகத்திலேயே நீ இப்ப திருந்தணும், உன்னோட வாழ்க்கை முடிய போகிறது, உனக்கு இந்த அவகாசம் முடிய போகிறது, நீ இதெல்லாம் யோசிச்சு நடந்து கொள்ளணும், இறைவனை அச்சப்பட வேண்டும், உலக ஆசைகளை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற எச்சரிக்கை அதுல டோட்டலா என்ன செய்கிறது இருக்கிறது. இதுவும் உங்களுக்கு வரவில்லையா? அல்லாஹ் தஆலா அந்த உம்ரோட வயதோடு சேர்த்து சொல்வதனால இமாம் புகாரி என்ன செய்யறாரு, இதுல அர்த்தம் இதுதான். இந்த மாதிரி தஃசீரை நிறைய பேர் என்ன செஞ்சுக்கிறாங்க, அதுக்கு பண்ணி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் அதுக்கு இன்னொரு விளக்கம் சொல்லுவாங்கன்னு சொன்னால், எச்சரிக்கை, எச்சரிக்கின்ற தூதர், எச்சரிக்கை, எச்சரிக்கின்ற தூதர், இந்த மூன்று மேட்ச் மூன்றுமே அல்லாஹ் தஆலா இடத்துல ஒரு ஒன்றை பொதுவாக பயன்படுத்துறான்டா மூன்று அடங்குற மாதிரி என்ன செய்யறான் அல்லாஹ் தஆலா பயன்படுத்தி இருக்கிறான் என்பதை நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இது அல் குர்ஆன் வசனத்தை இமாம் புகாரி முதலா போடுறாரு. போட்டுட்டு அடுத்ததாக 6419 இலக்கம். இப்ப நான் இன்னொன்று புரிஞ்சுக்கிறோம் என்னன்னு சொன்னா, எல்லா விஷயங்களையும் குர்ஆன் வசனத்தை கொண்டு வந்துட்டு ஹதீஸை கொண்டு வரக்கூடிய இமாம் புகாரி குர்ஆனுக்கு முரணான ஒரு செய்தியை புகாரில் பதியன்னு நினைப்பாரா? நினைக்கணுமா இல்லையா? சுபஹான்ல எதை கொண்டு வந்தாலும் ஒரு பாபுல முதலா தலைப்பு என்ன? குர்ஆன் வசனம், அதுக்கு ஏத்த மாதிரியான குர்ஆன் வசனம், அந்த விஷயத்தை சொல்லக்கூடிய குர்ஆன் வசனம், அதுக்கப்புறம் ஹதீஸ். அப்ப எப்படி அந்த குர்ஆன், இமாம் புகாரி ஒரு ஹாஃபித், மனநமிள்ளவர், ஹாஃபிலன்னு சொல்றது ஹதீஸுக்கு தான் அன்றைய காலத்திலே. அன்றைக்கு குர்ஆன் மனமிடுறது ஒரு சப்ஜெக்டே அல்ல. அன்றைக்கு 9 வயசு 10 வயசுல குர்ஆனை முடிச்சிருவாங்க. அந்த அளவுக்குள்ள செய்தி என்ன செய்றாரு இமாம் புகாரி ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு குர்ஆன் வசனம் கொண்டு வந்து கொண்டு வராருண்டா. புகாரில் நீங்க பார்க்கலாம், கிதாபு தஃசீர் ஒரு பாபு இருக்குது. தஃசீர் சூரத்துல் பக்ராலிருந்து குல் பிரபினாஸ் வரைக்கும் தஃசீர். இது புகாரில் என்ன செய்யும் ஒரு தனி செக்ஷன். இப்படி என்னது குர்ஆனோடு சம்பந்தப்பட்ட ஒரு அறிஞராக என்ன செஞ்சார் இருந்தார். வெறுமனே சையான ஹதீஸ் கொண்டு சரி நான் மெசேஜ் கொடுத்துட்டு போற லெவலில் அவர் என்ன செய்யல, அவர் இருக்கவில்லை. பாருங்க அடுத்த செய்தியாக, அதாவது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால அதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கால அதரல்லாஹு இலம்ரஇன் அஹ்ஹர அஜலஹு ஹத்தா பலகஹு சித்தீன சனா. அல்லாஹு தாலா எந்த மனிதருக்கு 60 வயதை அடைகின்ற அளவுக்கு காலத்தை பிற்படுத்தினானோ அவருக்கு அல்லாஹ்விடத்தில் நியாயம் சொல்ல முடியாத அளவுக்கு எல்லா வழிமுறைகளையும் அல்லாஹ் அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்து விட்டான். அல்லாஹ்ட்ட போய் என்ன செய்யலாது, அவருக்கு எந்த உதிரும் கிடையாது. கால அடிப்படையில் உதிர் இருக்கு, தேடுறதுக்கு உதிர் இருக்குது, படிப்பினை பெறத்துக்கு உதிர் இருக்குது, எல்லா விதத்திலையும் உங்களுக்கு வாய்ப்புகள் அல்லாஹ் என்ன செஞ்சிட்டா, ஏற்படுத்திட்டா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவரிடத்திலிருந்து உதிரை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், எடுத்துக்கொள்ள மாட்டான். காரணத்தை அல்லாஹ் தஆலா எடுத்துக்கொள்ள மாட்டான். குர்ஆன்ல வருது என்னது, வலவ் அல்கா மஆதீரா. மஆதீர்ன்றது ரீசன்ஸ். அவனுடைய எந்த ரீசன் அவனை கொண்டு வந்து அல்லாஹ்ட்ட சொன்னாலும் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், ஏற்றுக்கொள்ள மாட்டான். அப்படி அல்லாஹ் தஆலா மறுமை நாளுடைய நிலையில வச்சுக்கிறான். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸ்பெஷலா சொல்றாங்க, யாருக்கு இது கிடையவே கிடையாது. 60 வயதை தாண்டிட்டான். 60 வயதை தாண்டி விட்டால் யாருக்கும் கிடையாது. சிலர் 57 வயசுல நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அரபுல 60 தாண்டிப்பாங்க. அரபுல என்ன செஞ்சிருப்பாங்க, அவர் 60 தாண்டிருப்பாங்க. ரசூலுல்லாஹ் மௌத்தாகின வயதிலே நான் மௌத்தாகணும்டா அது எந்த வயது அப்படி நினைக்கிறவங்க என்ன நினைக்கணும், அரபை நினைக்கணும். விளங்கிட்டா? அரபு தான் அங்க சப்ஜெக்ட், இதல்ல. அதனால 60 நீங்க சொல்லப்படுறது அரபு மாத கணக்கு. அரபு மாத கணக்குல தான் இது என்ன செய்கிறது, இது சொல்லப்படுகிறது.